நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். கைரேகை ஜோதிடத்தில் பணம் தேடி வரும் அமைப்பு அதிர்ஷ்டசாலிகள், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பணம் எவ்வாறு இருந்தால் நம்ம கையில் எல்லாருக்குமே பணம் வரும். எல்லாருக்கும் பணம் இல்லாத இல்லை, எல்லாருக்குமே பணம் வரும். அது எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு கைரேகையை பார்க்கும்போது ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு கைரேகையை பார்த்தோன்னே எத்தனை மேடுகள் நல்லா இருக்குன்னு பார்க்கணும். முதல்ல எடுத்த உடனே ஆயுள் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நம்ம ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்தால் தான் அதை நம்ம கொடுக்கறத, அதாவது ஆயில் வந்து நல்லா இருந்தால் தான் ஆயில் ரேகை பலம் நல்லா இருக்கு, ஆயில் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஆயில் நல்லா இருந்து நல்ல பலமா இருந்தால் தான் நமக்கு நல்லது செய்ய முடியும். அதனால லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருந்தா, கையை பொறுத்தளவும் லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருந்தாக்க இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா ராசி ராசி அதிபதி, இந்த புத்தி ரேகை வந்து மனம், சந்திரன், அதாவது இந்த ராசியும் ராசி அதிபதி நல்லா இருந்தா இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கும். புத்தியை கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. இப்போ லக்னாதிபதி சரியில்லை அப்படின்றது ஒரு சிக்கல் வருது அப்படின்னா ராசி ராசி அதிபதியை கொண்டு முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இருதய ரேகை. இருதய ரேகை வந்து உங்களுடைய குணாதிசயத்தை சொல்லக்கூடியது. குணம், உங்களுடைய குணம் எப்படி இருக்கு, இந்த ரேகை எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுதுன்னு பார்க்கணும். உங்களுடைய குணம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறது இந்த இருதய ரேகை. அதுக்கப்புறம் விதி ரேகையை பார்க்கணும். இந்த விதி ரேகை தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியது. வியாபாரம் மூலமா பணம் வருமா, வேலை செஞ்சு பணம் வருமா, ஆரம்பத்துல இருந்து பணம் வருமா, எப்ப இருந்து வருமானம் வரும், எப்ப இருந்து வேலை கிடைக்கும், எப்ப இருந்து தொழில் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விதி ரேகையை பார்க்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சூரிய ரேகையை பார்க்கணும். சூரிய ரேகை எதுக்கு பார்க்கணும்? வெளிச்சம். சூரியன் என்பவர் வெளிச்சம், பவர். அந்த பவர் நமக்கு எப்போ வரும்? நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய செய்கை எப்போது வெளியே தெரியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த வயசுல தான் சூரிய ரேகை வரும். சூரிய ரேகை வரும்போது தான் நம்ம வெளியில தெரியும், நம்மளுடைய செயல்கள் வெளியில தெரியும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒன்றும் வேணாம். இப்போ நம்ம கையை பொறுத்தவரை மேடுகள் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ குரு மேடு நல்லா உயர்வா இருக்கு சார், நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா அறிவாளியா இருப்பாங்க, பக்தி நெறியில சிறந்து இருப்பாங்க, நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அதாவது நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள், நல்ல வாழ்க்கை எல்லாமே கிடைக்கிறதுக்கு குரு பகவான் நல்லா இருக்கும். சரிங்களா?
குருமேடு சரியா இல்லை சார், குருமேடு சரியா இல்லைன்னா இந்த ரேகையாவது இருக்கணும். குருமேட்டில் இப்படி ஒரு ரேகையாவது இருக்கணும். அது கீழே இருந்து வரலாம், இல்லை இந்த மேட்லேருந்து ஏதாவது சந்திர மேட்லேருந்து போகலாம், எங்கேருந்து வேணாலும் போகலாம் குருமேட்டுக்கு. எங்கிருந்து குருமேட்டுக்கு ரேகை சென்றாலும் வாழ்வில் உயர்வு உண்டு, பணம் தேடி வரும். இப்போ குருமேட்டிலே ஒரு ரேகை இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பணம் படைத்தவராக முடியும். அது எப்போ அப்படிங்கிறது உங்க கையை பார்த்து, சூரிய ரேகை எப்போ வருது, இல்லைன்னா ஆயில் ரேகையிலேருந்து மேலே எழும்பக்கூடிய கிளை எப்போ வருது, அப்போதான் பணம் வரும். சரிங்களா? அந்த நேரம் காலம் இதெல்லாம் வந்து தசை புத்தி நடக்குது பார்த்தீங்களா? அந்த தசை புத்தி வரும் காலங்களில் உங்களுக்கு நன்மை நடைபெறும்னு நம்ம ஜாதகத்தில் சொல்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம கையில் எப்போ சூரிய ரேகை ஆரம்பமாகிறதோ, எப்போ விதி ரேகை ஆரம்பமாகிறதோ, இது ரெண்டும் தான் பணத்துக்கு சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி புத்தி நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு பொழைச்சிருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ சனி மேட்டில் ரேகை வருது சார், சனி மேட்டில் கீழே இருந்து ரேகை வந்ததுன்னா உங்களுக்கு பிறந்ததுலேருந்து பணத்துக்கு பஞ்சமே இருக்காது சார், பணம் தேடி வந்துக்கிட்டே இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இதில் ஏதாவது தடை வருதுன்னு வச்சுங்க, எந்த வயசுல உங்களுக்கு தடை வருதோ அந்த வயதில் பண தடை ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு அப்படி நேராக அப்படி வெட்டுது சார். வெட்டுதுன்னா இந்த உடல் நலம் பாதிக்கப்படும். ஆயில் ரேகை வெட்டும் போது உடல் நலம் பாதிக்கப்படும், விதி ரேகையை வெட்டும் போது தொழில் பாதிக்கப்படும், வருமானம் பாதிக்கப்படும், புத்தி ரேகையை வெட்டும் போது மனம் பாதிக்கப்படும், சூரிய ரேகையும் ஒரு சில நேரத்தில் கீழே இருக்கும், சூரிய ரேகை புகழும் பாதிக்கப்படும். இது சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி வரத்துக்கு கூட சான்சஸ் இருக்கு. சப்போஸ் அப்படி வரலைன்னா உங்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படும். உடல் நலம் பாதிக்கப்படும் பொழுது வேலை வருமானம் பாதிக்கப்படும், புகழ் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு உண்டு. ஒன்று சண்டை சச்சரவுல பாதிப்பு வரும், இல்லைன்னா வருமானம் பாதிப்பு, இந்த மாதிரி அதாவது சும்மா வியாதி வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா புத்தி நல்லா சிறப்பாக இருக்கு, வாழ்க்கையில நல்லா இருக்கும்னு அர்த்தம். இப்ப இந்த புத்தி ரேகையில ஏதாவது தீவு வெட்டு துண்டு வரும்போது அந்த வயதில் மனம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்படும், பணம் தேடி வராது. அந்த நேரத்தில் அந்த வயதில் பணம் பிரச்சனையாகும். மனம் வரும்போது பணமும் பாதிக்கப்படும். அதே மாதிரி இருதய ரேகை, இருதயம் வந்து நம்ம ஹார்ட்டையும் குறிக்கும், நம்ம இதயம், நம்மளுடைய குணாதிசயம் அதையும் குறிக்கும். இந்த ரேகை நல்லா இருந்ததுன்னா காதல் வாழ்க்கை நல்லா இருக்கும், மனைவி மூலமா வருமானம் நல்லா, மனைவி வந்த பிறகு நல்ல வாழ்க்கையில் நல்ல ஒரு பெரிய நிலைக்கு, திருமணம் ஆன பிறகு உங்களுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கு வர்றதுக்கு இந்த இருதய ரேகை நல்லா இருக்கணும். அதே மாதிரி இருதயம், உங்களுடைய உடல் உறுப்பில் இருதயம் நல்லா இருக்கான்னு இந்த இருதய ரேகையை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இதுல ஏதாவது வெட்டு துண்டு தீவு வரும்போது உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து சூரிய ரேகையை பார்க்கணும்.
நீங்கள் செய்கிற செயல் வெளியில தெரியணும்னா சூரிய ரேகை வரணும். சூரிய ரேகை ஒரு சில பேருக்கு கீழ இருந்து வரும், ஒரு சில பேருக்கு இருதய ரேகையிலேருந்து தான் வரும். அப்படிங்கும்போது எந்த வயதிலிருந்து வருகிறது உங்கள் கை, இது வந்து பொதுவான ஒரு பலன் தான். பணம் தேடி வரும் அமைப்பு அதிர்ஷ்டசாலினா, அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும்னா அதிகமாக கிராசிங் வெட்டு துண்டு இருந்ததுன்னா அங்கே அந்த வயதில், இப்போ ஆயில் ரேகையில் வெட்டு துண்டு இருந்ததுன்னா வியாதி வரும், புத்தி ரேகையில் வெட்டு துண்டு இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படும், இருதய ரேகையில வெட்டு துண்டு இருந்ததுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு, மனம் பாதிக்கப்படும். இப்படி ஏதாவது ஒரு பாதிப்பு, அதே மாதிரி விதி ரேகையில பாதிப்பு, சூரிய ரேகையில பாதிப்பு, வெட்டு துண்டு வந்து வரும் பொழுது பணம் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும், பணம் பாதிக்கப்படும். சரிங்களா? இந்த மாதிரி எதுவுமே வெட்டு துண்டு இல்லை. உங்க கையை பாருங்க, செக் பண்ணுங்க. நான் வந்து இதை பத்தி நான் இனிமேல் விரிவா ஒவ்வொரு காணொலியா போட்டுட்டு வந்துகிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா ஆயுள் ரேகை முதல்ல நல்லா இருக்கா, நம்ம உடம்பு ஆயுள் நல்லா இருக்கா, சக்தி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் புத்தி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். புத்தி ரேகை நல்லா இருந்து உங்களுக்கு மனம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் இறுதி ரேகையை பார்க்கணும். உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இருதயம் எப்படி இருக்கிறது, நல்ல மனிதரா உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கிறது அப்படின்னு இறுதி ரேகை வச்சு பார்த்துக்கலாம். அதே மாதிரி விதி ரேகை உங்களுடைய கர்மா, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், அதன் மூலமா எப்போ வருமானம் வரும் அப்படிங்கிறது இந்த விதி ரேகை ஆரம்பமாகும். ஒரு சில பேருக்கு வந்து விதி ரேகை எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா பாதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அப்ப குறைஞ்சது இந்த வயசை பார்த்தோம்னா ஒரு 20, 20, 25 அந்த வயசுல தான் உங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமாகிறதோ அப்பதான் உங்களுக்கு வெளியில தெரியும். இல்லைன்னா வெளியில தெரியாது. புகழ் வெளியில தெரியாது, வெளிச்சம் வெளியில தெரியாது. உங்க மேல வெளிச்சம் படாது, நீங்க இருட்டிலேயே இருந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. பணம் தேடி வரணும்னா கிராசிங் அதிகமா இல்லாம இருந்தது, மேடுகள் நல்லா இருக்கும். சுக்கிர மேடு நல்லா இருக்கு சார், வண்டி வாகனம் சொத்து நிலம் இதெல்லாம் நிறைய இருக்கும். எனக்கு வண்டி மாடு நிறையா இருக்குமா சார், வண்டி மாடுகள் மிருகம் வளர்க்கலாமா, ஆடு மாடு வளர்க்கலாமா, கோழி வளர்க்கலாமா? சுக்கரமேட்டை பாருங்க. சுக்கரமேடு நல்லா இருந்ததுன்னா அதை எல்லாமே செய்யலாம். வண்டி வாகனம் நிலம் சொத்து விவசாயம் எல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு இந்த சுக்கரமேடு செவ்வாய்மேடு நல்லா இருந்ததுன்னா விவசாயத்தில் சிறந்து விளங்குவார்கள். குருமேடு நல்லா இருந்ததுன்னா அவர்கள் ஒரு அதிகார தோரணையில் பதவியில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு, பணம் அது மூலமா தேடி வரும். அதுக்கப்புறம் நம்ம சனிமேடு நல்லா இருந்ததுன்னா வேலை மூலமா வருமானம் வரும். அதே மாதிரி இந்த இறுதி ரேகை எங்க முடியுதுன்னு பார்க்கணும். இதுவுமே வர காணொலியில நான் விரிவா நான் போட போறேன். அதே மாதிரி நம்ம சூரிய மேடு உயர்வா இருந்தால் அவர்கள் புகழை விரும்புவார்கள். இப்போ புதன் மேடு உயர்வா இருந்தால் வியாபாரத்துறை பேச்சு மூலம், அதாவது நடவடிக்கை மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். சந்திர மேடுனா சந்திர மேடு உயர்வா இருந்தால் மனசு நல்லா இருக்கு, நல்ல தைரியமான மனசு, அதனால வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை பார்க்கணும். உங்க கையை பாருங்க, உங்களுக்கு பணம் தேடி வருமா அப்படின்னா ரேகைகள்ல எந்த மேடு நல்லா இருக்குன்னு பாருங்க, அந்த மேட்டு வழியா பணம் வரும். எந்த ரேகை நல்லா இருக்குன்னு பாருங்க, அந்த ரேகை வழியா பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.